ஏற்கனவே அவர் அறிவாலயத்து பக்கம் ஏதோ வந்து பண்ணுவேன்னாரு. முடிஞ்சா அண்ணா சாலை பக்கம் வர சொல்லுங்க, தைரியம் இருந்தா. இல்லை, அதான் திருப்பி நான் சொல்றேன், இது வந்து பிரச்சனையை வந்து இது வந்து எங்களை உதய உதயநிதிக்கும் அவர் பாஜக தலைவர் அவர் நான் பேர் கூட நான் பெருசாக சொல்றது கிடையாது, தவிர்த்து விடுவேன்.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, நமக்கு கூட்டம் வந்தாக்க நாம் ஒரு கட்சி நடத்தி விடலாம். அது மாதிரி ஏமாந்தவர் தான் கமலஹாசன். எங்கிட்டையும் பேசினார் அவர். ப்ரைவேட் கான்வர்சேஷன் தான் கொஞ்சம் சொல்லலாம்னு இருக்கேன். நான் கேட்டேன், சார் நீங்கள் அஞ்சு பேர் இருக்காங்களா சார் நீங்கள் நம்புற மாதிரின்னு கேட்டேன். அஞ்சு அஞ்சு பேர். ஆனால் உன் நாணயமாக இல்லைன்னு சொல்கிறார். முதல்ல என்ன தான் கூப்பிட்டு கேட்டார் அவர். பல பேர் கேட்டிருக்கலாம், ஆனால் என்ன முதல்ல ஆரம்பத்திலே கேட்டார். நான் சொன்னேன், அப்போ நீங்கள் கட்சி ஆரம்பிக்காதீங்க சார்னு சொன்னேன். அஞ்சு பேர் நம்பிக்கையாக இல்லைன்னா ஒரு கட்சி ஆரம்பித்தா எப்படி நடக்கும்? அதனால் இதெல்லாம் ஒரு ஃபோர் தாட் இல்லாத, கற்பனை இல்லாத, பவர் கையில் வந்தால் என்ன ஆகும், என்ன மாதிரி ஆள்லாம் நம்ம சுற்றி இருக்கான், அவன்லாம் என்ன செய்வான், இந்த மாதிரி ஒரு சிந்தனை இல்லாத ஒரு போக்கு இருக்கிறதுனால கூட்டம் சேருவதால் மாத்திரம் ஒரு கட்சி அமைக்க முடியாது என்பதை நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆனது விஜயகாந்த், அவராலையும் முடியாத போச்சு. அதனால் கூட்டத்தால் மாத்திரம் இன்றைக்கு ஒரு கட்சி அமைக்க முடியாது என்பதற்கு கமலஹாசன் உதாரணம். ஓகே, அதனால் அண்ணாமலை முதல்வர் வேட்பாளராக வர வேண்டும் என்பதில் என்னை விட தீவிரமாக யாரும் இருக்க முடியாது. ஆனால் அதுக்கு வேண்டிய தயாரிப்பு இல்லை என்றால் அதன் மூலமாக நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமா என்பதையும் நாம் யோசிக்க வேண்டும். சார், இந்த இந்த கூட்டணி அமைக்கிறதுன்றது இருக்கு, அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ரொம்ப தீவிரமாக இருந்தவன் நான். கூட்டணின்னு எப்போ அனௌன்ஸ் பண்ணாங்களோ அப்போவே ஆபத்து வந்துடுத்துன்னு அர்த்தம். நாங்கள் என்ன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் நாங்கள் என்ன முடிவு பண்ணோம், அது பின்னால் சொல்லலான்னு இருக்கேன். கூட்டணிங்கிற பேரையே உபயோகப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி, அந்தந்த ஸ்டேட்டில் என்னென்ன அட்ஜஸ்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் ராஜீவ்காந்தியை தோற்கடிக்க முடிஞ்சது. கூட்டணின்னு சொன்ன உடனேயே யார் தலைவர், யார் செக்ரட்டரி, யார் மினிஸ்டர், யார் பிரைம் மினிஸ்டர், இதில் போய் மாட்டிக்கிட்டாங்க. அதனால் இந்தி கூட்டணி அப்படின்றதுக்கு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நிறைய ஒரு குழப்பங்களை உருவாக்க முடியும் அவங்களால. ஆனால் அதை வந்து இன்றைக்கு பாஜக இருக்கிற நிலைமையில அந்த குழப்பங்களெல்லாம் அவங்களால் எதிர்கொள்ள முடியுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நாடு முழுவதும் பதினோரு ஆண்டுகள் நான் வந்து பயணம் செய்து எந்தெந்த இடத்துல தொழில் முனைவோர் இருக்காங்க, தொழில் அதுவாக வளர்ந்திருக்கிறது, அரசாங்கத்தினுடைய உதவி இல்லாத தொழில்கள் எப்படி வளர்ந்திருக்கிறது, அதில் தான் லூதியானா, பட்டாலா, ராஜ்கோட், ஜாம்நகர், மோர்பி இந்த மாதிரி பல இடங்களுக்கு போய் தமிழ்நாட்டிலையும் சிவகாசி அந்த மாதிரி இடங்களை பார்த்தபோது என்று தெரிஞ்சதுன்னா, சமுதாயங்கள் மூலமாகத்தான் தொழில் வளர்கிறது, தொழில் முனைவோர் வளர்கிறார்கள். ஒருத்தர் ஒருத்தர் ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்களுடைய சேமிப்புகளை அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்குறாங்க. சமுதாயத்தில் ஒரு கண்ட்ரோல் இருக்குது, யாரும் தவறு செய்ய முடியாது. இதனால் அது ஒரு சோஷியல் கேபிட்டல் என்று நான் பெரிய அளவுக்கு இதை பற்றி எழுதியிருக்கேன். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம்ல பல கட்டுரைகள் வந்திருக்கிறது. ஆனால் அரசியலில் போனால் அந்த சமுதாயத்துக்கும் கெடுதல், அரசியலுக்கும் கெடுதல். இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு கூறுவதே அரசியல் கட்சிகள் தான். அவங்களுக்கு வந்து இந்த ஜாதியை எப்படி நம்மோட சேர்த்துக்கிறது, மற்ற ஜாதியோட என்ன ரெண்டு ஜாதியை பிரிக்கிறது தான் அரசியலே இன்றைக்கு. ஆனால் யார் வந்து வியாபாரம் பண்ணுறாங்களோ தொழில் பண்ணுறாங்களோ மற்ற ஜாதியோட நல்ல உறவு இருக்கணும்னு நினைப்பாங்க. ஸோ பொருளாதாரத்தில் ஜாதி எல்லோரையும் இணைக்கிறது, அரசியலில் ஜாதி எல்லோரையும் பிரிக்கிறது. அதனால் caste in politics is dangerous, caste in economics is prosperity அப்படிங்கிறத பற்றியே நான் ஆர்டிக்கல் எழுதியிருக்கேன். ஜாதி என்பதை இரண்டு விதமாக பார்க்க முடியும். ஒன்று ஆக்கப்பூர்வமாக பார்க்க முடியும், அது ஒரு கலாச்சார பண்பு, நாகரிகம் உள்ள, அதாவது ஒரு பழக்க வழக்கம் உள்ள, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொண்டு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு அன்இன்கார்பரேட்டட் கம்பெனி போல அது. ஆனால் அதையே அரசியலில் கொண்டு வரும்பொழுது ஜாதியும் பிரிகிறது, அரசியலையும் பிரிக்கிறது. அதனால் அரசியல் நோக்கத்தோடு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்று கூறுவதால் அது தவறு என்று தோன்றுகிறது. சார், நம்ம நாட்டில் மக்களை பிரித்து பேசுறது அப்படிங்கிறது தான் அரசியலாகவே ஆகிவிட்டது. இந்த நாட்டை ஒற்றுமைப்படுத்தி சுதந்திரம் வாங்க வேண்டும் என்று ஏராளமான பெரியோர்கள், அது விவேகானந்தர்லேருந்து ஆன்மீகத்துறையிலையும் அரசியலையும் தேசியத்தையும் கலந்து பேசினவங்க, மகாத்மா காந்தி, சர்தார் பட்டேல், ஜவஹர்லால் நேரு கூட பல வித்தியாசங்கள் இருந்தால் கூட இந்த நாட்டை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள். இப்போ என்ன இருக்குது அரசியலில், எப்படி பிரிக்கலாம், பிரித்து எப்படி நாம் அதுக்குள்ளே நாம் புகுந்து ஓட்டு வாங்கலாம்ங்கிற ஒரு வாக்கு வங்கி அரசியல் வந்த பிறகு எத்தனையோ விதமாக முஸ்லீம், கிறிஸ்தவன், இந்த ஜாதி அந்த ஜாதி, அதே மாதிரி நார்த் வர்சஸ் சவுத். பல பேருக்கு இந்த எலக்ட்ரல் ஹிஸ்டரியே தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் காங்கிரஸ் எங்கே பார்த்தாலும் நார்த்து பூரா ஒரு சீட்டு கூட வரல. குவாலியர் ஒன்று தான் எனக்கு தெரிஞ்சு அவங்க வெற்றி பெற்றாங்க. சவுத் பூரா காங்கிரஸ் வந்தது. அப்போ காங்கிரஸ் என்ன, அது பிரிவினை பார்ட்டியா? அதாவது எந்த அளவுக்கு நமக்கு வந்து சமீபத்தில் நடந்த ஒரு அரசியல் மாற்றங்கள் கூட தெரியாத, இப்போ ஏதோ north party B J P, south party மற்றவர்கள் அப்படின்னு பேசுறது அரசியலினுடைய அரசியலில் அவங்களுக்கு விஷயம் புரியலேங்கிறது ஒன்று மாத்திரம் இல்லாத இந்த மாதிரி பேசுகிறதே ஒரு ஃபேஷன் ஆகிவிட்டது. அதனால் இந்த நார்த் வர்சஸ் சவுத் என்கிறதுக்கு அர்த்தமே கிடையாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
பிரதமர், ஒரு நாட்டினுடைய பிரதமர் ட்ரம்புக்கு நேரடியாக ட்ரம்ப் சேர தூக்கி பின்னாடி போடுறார். அமெரிக்காவுக்கு போனா ட்ரம்ப்ப சேர தூக்கிட்டு வர்றார், உட்காருங்க ஐயா.
உலக நாடுகள் சிவப்பு கம்பளத்தை விரித்து அந்த மனிதனை வரவேற்பதற்காக கை கட்டி உலக நாடுகள் இருக்கிறார். இன்னைக்கு இந்தியால கட்டார் நாட்டினுடைய எமீர் இருக்கிறார், இஸ்லாமிய நாட்டினுடைய ஒரு மிக முக்கிய தலைவர். அந்த தலைவரை வரவேற்பதற்காக பிரதமர் மோடி அவர்களே விமான நிலையத்துக்கு போய் அந்த தலைவரை வரவேற்கிறார். விமான நிலையத்திற்கு போய் மோடி நிற்கிறார். காரணம், ஒரு இஸ்லாமிய நாட்டின் மீது எந்த அளவுக்கு நட்பான உணர்வு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வைத்திருக்கின்றார்கள் என்பதெல்லாம் சாட்சிங்க ஐயா. இங்க இருக்கக்கூடிய அலப்பற பசங்க சொந்த ஊரை தாண்டினா சொந்த ஊரை தாண்டினா அவங்க யாருன்னே மக்களுக்கு தெரியாது. சொந்த ஊரை தாண்டி நாலு அல்ல கையில வச்சுட்டு முன்னாடி அண்ணன் வர்றாரு அண்ணன் வர்றாருன்னு சொன்னா தான் அண்ணன் வர்றாருன்னே நாலு பேத்துக்கு தெரியும். இந்த அல்ல கைக ஐயப்ப நான் திமுக ஸ்டைலுக்கு மாறிட்டேன், தப்பா நினைச்சுக்காது. இந்த அல்ல கைக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறாங்க. உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நேற்று முன்தினம், மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடின்னு சொன்னோம், நாங்க இன்னும் கெட் அவுட் மோடின்னு சொல்லுவோம் அப்படின்னு. உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன், நீ சரியான ஆளா இருந்தா, சரியான ஆளா நீ இருந்தீனா உன் வாயிலிருந்து கெட் அவுட் மோடி நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார், நீ சொல்லிப்பார். இல்ல இல்ல எங்க அப்பா முதலமைச்சர், எங்க தாத்தா அஞ்சு முறை முதலமைச்சர், நீ சொல்லி பாடுறா பாக்கலாம், நீ சொல்லிப்பார், நான் சொல்றேன் நீ சொல்லிப்பார். வாயிலிருந்து எங்களுடைய உலக தலைவரை எங்க தாத்தா முதலமைச்சர், அப்பா முதலமைச்சர், எங்க அப்பா சிட்டிங் முதலமைச்சர், நான் சிட்டிங் துணை முதலமைச்சர் சொல்றா பாக்கலாம், சொல்லு. நீ மந்தானத்து கேட்ல சொன்ன இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில? கெட் அவுட் மோடி, வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம். உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நான் போஸ்ட் ஒட்டிட்டு வரும். நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேசுவேன். உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல, ஒரு கத்துக்குட்டி நீ, கத்துக்குட்டி. காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும். நீ சூரியனை நேரா பார்த்தது கூட கிடையாது. சூரியன் மேல வந்தா தான் இப்படி பாக்குற ஆள் நீ. சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உன் மேல விழுவும். அப்படிப்பட்ட ஆள் நீ. மூன்றரை மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு ஃபைல திறந்து இந்த நாட்டை ஆட்சி பண்ற ஆள்கிட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உழுவுற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும். அந்த கூஜா தூக்கறதுக்கு இங்க ஒரு சாராய அமைச்சர் சுத்திட்டு இருக்கார் கரூர்ல.
இவனுக்கு எந்த அளவுக்கு ஒரு கேவலமான பேர் வழினா, சாராய அமைச்சருடைய சொந்த தம்பி ஒரு வருஷமாக காவல்துறையால் தேடப்படக்கூடிய குற்றவாளி. இந்த கொடுமை எங்கேயாச்சும் பார்த்திருக்கிறீங்களா? ஒரு மேலே ஏறி நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே கொடுக்கல, மத்திய அரசு வட்டி கடை மாதிரி நடத்துறாங்க, மத்திய அரசு வட்டி கடன் நடத்துறாங்கிறாங்க. நம்முடைய முதலமைச்சர் சொல்றாங்க மத்திய அரசு வட்டி கடன் நடத்துறாங்க, தமிழ்நாட்டிற்கு எந்த பணமும் கொடுக்கல. நான் ஒரே ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி சொல்றேன் பாருங்க ஐயா. பத்தாண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சி இருந்த பொழுது, திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் இருந்த பொழுது இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை பத்தாண்டுகள் மத்திய அரசு, காங்கிரஸ் அரசு, மன்மோகன் சிங் அவர்களுடைய அரசு தமிழ்நாட்டிற்கு நேரடியாக வரி பகிர்மானம் எவ்வளவு கொடுத்தாங்கன்னு பாருங்க. அது ஆங்கிலத்திலே டெவல்யூஷன் கிராண்ட்ங்கிறோம். நேரடியாக மத்திய அரசு மாநில அரசு கொடுக்கக்கூடிய நிதி, திட்டங்கள் மூலம் மூலமாக இல்லாமல் பணம் மூலமாக. இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து பதினான்கு வரை மத்திய அரசு தமிழகத்திற்கு நேரடி டெவல்யூஷனாக பத்தாண்டுகள்ல தொண்ணூத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி, கிராண்டாக ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி, மொத்தமாக ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி. பத்து வருஷத்துல மத்திய அரசு தமிழக அரசுக்கு நிதி கொடுத்ததுங்க ஐயா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி. நாம் இன்னைக்கு பதினோரு வருஷம் ஆட்சியில் இருக்கோம். இரண்டாயிரத்தி பதினான்குல இருந்து இருபத்தி அஞ்சு இருந்து கொண்டிருக்கின்றோம். நாம எவ்வளவு கொடுத்திருக்கோம் பாருங்க ஐயா. மத்திய அரசு நேரடியாக மாநில அரசுக்கு, தமிழக அரசு டெவல்யூஷன் மூணு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் கோடி, கிராண்ட் இரண்டு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி, ஆறு லட்சத்தி பதினான்காயிரம் கோடி ரூபாய் நேரடியாக பண பகிர்மானத்தை மத்திய அரசு மாநில அரசு கொடுத்திருக்காங்க. மறுபடியும் சொல்ற கேளுங்க ஐயா, பத்தாண்டுகள்ல காங்கிரஸ் ஆட்சி தமிழகத்திற்கு நேரடியாக கொடுத்த பணம், திட்டம் மூலமாக இல்லை பணமாக கொடுத்தது ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கோடி. பதினோரு ஆண்டுகள்ல நாம் நேரடியாக தமிழக அரசுக்கு மோடி ஐயா கொடுத்தது ஆறு லட்சத்தி பதினான்காயிரம் கோடி. ஐந்து மடங்கு அதிகமாக மாநிலத்திற்கு, தமிழகத்திற்கு மட்டுமே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவங்க கொடுத்திருக்கிறாங்க. இதுல முதலமைச்சர் சொல்றார், ஆமா முதலமைச்சர் அவர்களே, உங்க மருமக சபரீஷன் கோடி கோடியா சம்பாதிக்கிறனால அந்த பன்னெண்டு லட்சம் ரூபாய் கீழே வரமாட்டார், அதனால உங்களுக்கு கோபமா? இல்ல உங்க மகன் நடத்தக்கூடிய ரெட் ஜெயின்ட்ஸ் நிறுவனம் அவர்களுக்கு வரி விதிப்பு விதித்திருக்கிறாங்க, அவங்களும் பன்னெண்டு லட்சத்துக்குள்ள வரமாட்டாங்கன்னு கோபமா? நடுத்தர மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்க, அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்திலே வரி வேண்டாம் என்று மோடி சொல்லி இருக்கின்றார். பன்னிரண்டு லட்சம் ரூபாய் வரை எண்பத்தி ஏழு சதவீதம் இந்தியால வரி கட்டுறவங்களுக்கு வரி இல்லைன்னு சொல்றாங்க, அவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. உங்களை போன்று காலையில சூரியன் உங்க உடம்புல படணும்னாவே பதினோரு மணிக்கு ஏசி ரூம்ல இருந்து வெளியே வந்தா தான் சூரியன் உங்க மேல படும். அஞ்சரை மணிக்கு சூரியன் படுறவங்க, ஆறு மணிக்கு சூரியன் படுறவங்க, காடு தோட்டத்துல ஆட்டுக்குட்டி வச்சு பொழப்பு நடத்துறவங்க, முருங்கைக்காயை பறிச்சு பொழப்பு நடத்துறவங்க, தேங்காய் மரத்தை வச்சு பொழப்பு நடத்துறவங்க, இவங்க எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கிறாங்க ஐயா. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் அஞ்சரை மணிக்கு ஆறு மணிக்கு சூரிய வெளிச்சம் உடம்பு மேல படும். இந்த பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு இரவுல இரண்டு மணிக்கு படுத்து தூங்கிட்டு காலையில பதினோரு மணிக்கு எந்திரிச்சு பதினொன்றரை மணிக்கு வெளியே வர்றாங்கல்ல, அவர்களுக்கு மோடியின் மீது கோபம் தான் இருக்கத்தான் செய்யும். அந்த கோபம் இருக்கட்டும், அந்த கோபத்தை நாங்களும் வரவேற்கிறோம். அது போன்ற ஒரு கோபம் தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவருடைய கோபம். வேற எந்த கோபம் இல்லை.